இந்த பப்பியை வந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இவ பேர் மோக்லி. பார்க்காதவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவ வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாக். இவ வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம கூட வந்து பழகுவா, வீட்டில் வந்து சாப்பிடுவா அப்படின்றதே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
வாக்கிங் போறக்கு.
இந்த மாதிரி டச் பண்ணுறதுக்கு கூட விடமாட்டா. இவ வளர்ந்த ஒரு சின்ன குட்டியாக இருக்கும் பொழுதுல இருந்து, ஏன்னா இவ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கா. இவ கடந்து வந்த பாதையெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு பாதை தான். இவளுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. இவ கூட பிறந்த குட்டி ஒன்று இருந்தது, அது என்ன, இவளோட அம்மா என்ன ஆனாங்க அப்படின்ற விஷயத்த நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தடவி கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எங்கள் கூட வாக்கிங் வர்றதுக்கு, இந்த மாதிரி எங்கள் கூடவே எங்கள் கூடவே இப்போ ரொம்ப அட்டாச் ஆகி இருக்கா. இந்த அளவுக்கெல்லாம் இவ வர்றது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா மனுஷங்களை பார்த்தா நிற்கவே நிற்காது, பயந்து ஓடும்.
எந்திரி போலாம்.
நாங்கள் பிங்கி கூட்டிகிட்டு வாக்கிங், இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாக்கிங் போகும்போது கூப்பிட்டா கூட வராது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.